இரண்டாம் சங்கிலிய மன்னனுடைய சிலைகளை பார்க்குறீங்க. மந்திரி மனை.
கீழால சுரங்கம் போன ஒரு பழைய வருகிறார்.
சங்கிலிய தோப்பின் மாளிகையினுடைய முகப்பு தோரண வாசல். சங்கிலிய தோப்பின் அத்திவாரம். ஜமுனா ஏரி.
ஹாய் வணக்கம் உறவிலே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள பருத்தித்துறை வீதியிலே அமைந்துள்ள
மந்திரி மனைக்கு நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். மந்திரி மனை எவ்வாறு இருக்கின்றது தொடர்பான காணொளிகளை சென்று பார்வையிடுவோம் பாருங்கள். யாழ்ப்பாணத்திலே மிகவும் தொல்லியல் சின்னமாக காணப்படும் இந்த மந்திரி மனையானது சங்கிலிய மன்னனால் மந்திரி ஒருவருக்காக கட்டப்பட்ட மந்திரி மனையாக காணப்படுகின்றது.
அதெல்லாம் அவர் அந்த குளிக்க போற இடங்கள் எல்லாம் இருக்கின்றது. அதே முருகா பார்ப்போம். இந்த இடத்திலே பாருங்க, இப்படி ஒரு பழமை வாய்ந்த ஒரு கட்டிடமாகத்தான் இந்த சங்கிலிய மன்னன் ஆட்சி காலத்திலே கட்டப்பட்ட இந்த
மந்திரி மனையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிக அழகாக காட்சியளிக்கின்ற ஒரு சிற்பங்கள் நிறைந்த ஒரு பிரதேசமாக காணப்படுகிறது.
மேலே அந்த கோபுரம் மாதிரி, அந்த கோபுரம் அந்த கூடு மாதிரி கட்டி அப்படியே வந்துருக்கு பாருங்க. எப்படி இருக்கு அந்த பாருங்க. தூணுகளும் பாருங்க, கீழே ஒரு அந்த பானை மாதிரி இருக்குது பாருங்க. அந்த பானை வடிவில தான் இருக்குது அந்த அரண்மனையின் அந்த அந்த கால் கால் தூணை பாருங்க. தூண் தூண் அப்படி பெரிய தூண் அந்த பாருங்க. எப்படி செய்திருக்காங்க பாருங்க. எல்லாம் உடைஞ்சி இப்போ தற்போது அந்த பேணி பாதுகாத்து கொண்டு வருகிற பாருங்க. அந்த பழைய கட்டிடம் எல்லாம் கட்டி என்ன அந்த இரும்பு வச்சு அதை பாதுகாத்து கொண்டு வருகிறாங்க. உள்ளே போய் என்ன மாதிரி இருக்குது, அந்த இடங்கள் என்ன மாதிரி இருக்குன்றது அது தொடர்பான காணொலிகளை பார்ப்போம். உள்ளே போய் பாருங்க, உள்ளுக்கு அந்த வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் இப்ப அந்த பாதுகாத்து இந்த இதெல்லாம் பாருங்க, இந்த கம்பியில எல்லாம் வச்சு கட்டியிருக்கிறேன் பாருங்க. மேல ஓடு தான் போட்டிருக்கிறேன். ஓட்டோட அந்த தூணுகள் விழாம அந்த இதுகள் ஒரு இந்த சப்போர்ட்டா அந்த கம்பியில வச்சு கட்டியிருக்கிறேன் பாருங்க. எப்படி எப்படி கட்டியிருக்கணும்னு சொல்லி பார்ப்போம் பாருங்க. இந்த பாருங்க எப்படி இந்த கட்டிடத்துல அந்த உடையாத மாதிரி பாருங்க, ஓடுகளை அதுகளை மறைச்சு எப்படி மறைச்சு கட்டியிருக்கணும் பாருங்க. சப்போர்ட்டா வச்சு கட்டியிருக்கிறோம். அப்படி நான் உள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. எல்லாம் அந்த கட்டிடம் எல்லாம் இப்போ உடைஞ்சு விழுகிற மாதிரி இதெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த கனகாலம் தானே, சங்கிலிய மன்னனுடைய ஆட்சி காலத்திலே என்றால் எவ்வளவு காலத்து இந்த கட்டிடம், பழமையான கட்டிடம். உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. உள்ளே அந்த ஒரு அறைகள் பாருங்க, எல்லாம் அப்படி இருக்குன்னு பாருங்க.
அந்த வீடுகள் மாதிரி தான் கட்டி செய்திருக்கணும். இப்போ எல்லாம் இல்லை, அரச மரங்கள் எல்லாம் வந்து இது அந்த வேலி அந்த வளைவாய்ந்த வாசல்ல பாருங்க, எந்த பெருசு தான். இஞ்சாலையெல்லாம் அந்த அரச மரம் எல்லாம் முளைச்சி வந்துட்டு இஞ்சாலையெல்லாம் ஓடுகள் எல்லாம் உடைஞ்சு கிடக்கு. அப்படி சுற்றி வர பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இஞ்சால பார்த்தா இஞ்சால இப்படி ஒரு ஒரு இடத்துல பாருங்க, இஞ்சால கட்டிடங்களை ஒரு ஒரு அறை போடாது. இது ஒரு ஒரு ரூம் மாதிரி கட்டியிருக்கணும் பாருங்க. அந்த ஒரு ஒரு ரூம் ஒரு ஒரு அறையா இருக்கு காணப்பட்டு கொண்டிருக்குது. ஒரு அங்கால பார்த்தீங்கன்னா அங்காலையும் ஒரு அறை என்று கட்டிக்கிறார் பாருங்க. பாருங்க உள்ளுக்கு அவருடைய அந்த கதவெல்லாம் இப்போ புதுசாக தான் போட்டிருக்கிறேன். கதவெல்லாம் பாருங்க, இது புது கதவுகளாக தான் இருக்குது பாருங்க. இந்த அரண்மனை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு இதுல இல்லாம இந்த பாருங்க, இங்க இந்த வளைவா வட்டமா கட்டியிருக்கணும் பாருங்க. இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி ஒரு ஒரு இடங்களா அப்படியே இருக்குது பாருங்க, சுத்தி வேற பாருங்க. அப்படி அதை பாக்குறீங்க. அப்படி நாங்கள் அப்படி வெளியில போய் அடுத்த ஒரு ஒரு மூன்று அறை கட்டி இருக்கிறோம் போல. அங்க அது ஒன்றரை, இது ரெண்டு, மற்ற இஞ்சால ஒரு மூன்றாவது அறை பாருங்க. இந்த மூன்றாவது அறை போல இருக்குது பாருங்க. உள்ளுக்கு போய் நானும் வந்து இதான் ஃபர்ஸ்டா வந்திருக்கிறேன், எப்படி இருக்கான்னு பார்ப்போம். இது பாருங்க, இந்த ஒரு கட்டடம் மாதிரி மேல உயர்த்தி கட்டிக்கிறாங்க. சில சமைச்ச இடங்களோ இது பாருங்க, இது ஒரு கட்டடம் மாதிரி இருக்கிற பாருங்க. இந்த கட்டு மாதிரி கிடக்கு. இந்த இருந்து இருக்கக்கூடிய மாதிரி ஒரு செய்திருக்கு நம்ம தெரியல. இந்த இப்படி இருக்கலாம், ஆக இப்படி இருந்து இருக்கக்கூடிய மாதிரி செய்திருக்கேன் போடாது. என்ன சில சமைக்கிறதுக்காண்டி செய்திருக்கணும் தெரியல. அப்படி அங்கால பாருங்க, இங்கே அது அங்கால வெளியில எல்லாம் வெளி தோட்டத்தை பார்க்குறீங்க. இங்கே பாருங்க இப்படி இருக்குன்னு. இங்கால மக்களுடைய தோட்டம் இப்படி உள்ளே போய் அப்படியே இங்கால ஒரு குகை மாதிரி கிடக்குங்க. இந்த கிணறு தான், அடடா கிணறு பார்த்தீங்களே. யாரும் குகைன்றது கீழே போயிருவீங்கன்னா கவனம். கிணறு இது பாருங்க. இந்த சங்கிலிய மன்னன் காலத்திலே கட்டப்பட்ட கிணறாத்தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. அது பாழடைஞ்சு இப்போ காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு ஒரு இது இடங்களாக கிடக்குது பார்ப்போம். இப்படி நாங்கள் முதல்ல அந்த நாங்கள் வந்து பார்த்தது மேலேலாம் ஓடுகளை பாருங்க, ஓடெல்லாம் உடைஞ்சு இப்போ பேணி பாதுகாத்து கொண்டு வரையும் சப்போர்ட்டாக ஒரு பாதுகாப்பை கொடுத்திருக்கணும். இந்த அளவு இந்த படி மாதிரி போகுது, படி மாதிரி போகுது, அந்த மேலே படி மாதிரி போகுது. அதை எங்களுக்கு ஏறி பார்ப்போம், எங்கே போகுது, எதால போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். அதான் படியை சங்கிலியன் மன்னன் காலத்திலே கட்டப்பட்ட இந்த அறையான படி இதோட சரி. படியில இது இந்த மேல இவர் ஒரு ரூம் மாதிரி செய்திருக்கணும் போல. இந்த பாருங்க, இந்த இடத்த ஒரு ரூம் மாதிரி செய்திருக்கணும். அதுவும் அந்த பாருங்க, அந்த ஒரு இதோட இந்த படி முடியுது, படி முடியுது. இதுல அந்த தட்டு மாதிரி எதுவும் வச்சு நாங்கள் இந்த ரூமை பாவிச்சிருக்கணும் போல இருக்கு பாருங்க. இந்த கல்லை பாருங்க, வைரமான ஒரு மரங்களாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது பாருங்க. உள்ள மரங்கள். ஆனால் அது பாதுகாப்பாக சில பேர் ஏறினா சில விழுகுதோ தெரியல, அப்படியான ஒரு கல்லாக தான் ஏதாவது மரமாக இருக்கு பாருங்க. இதுலேயே நான் படிப்பு சொல்லி கொடுத்துருக்கேன் போது தெரியல. இந்த பாருங்க, பிளாக் போர்டு எல்லாம் கிடக்கு. இது மரங்கள். இதெல்லாம் நாங்கள் ஏறி வந்த படியை பாருங்க. அந்த படி அந்த குத்தண்ண தான் கிடக்கு. அந்த சாய்வா இல்லை, ஒரு குத்தண்ண. விழுந்தா கவனமா இதுல ஏறணும், விழுந்து கூடிய கவனமா ஏறணும். பாருங்க, இப்படி செங்குத்தா கிடக்கு அந்த இடம். அதை தான் பாக்குறீங்க. இந்த ஆளை எப்படி இருக்கு ஏறி பார்ப்போங்க. காலை வச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேலே ஏறி பார்க்கணும். இது அந்த சங்கிலியன் இந்த மேலே இந்த ஏறி பார்க்க இருக்கிற இந்த எப்படி அந்த கோபுரம் கூரா கிடக்கு பாருங்க. இந்த கோயிலுடைய கோபுரத்தில கட்டிக்கணும் அதே மாதிரி இருக்குது பாருங்க. சரி, நாங்கள் இப்படி தொடர்ச்சியாக கீழே இறங்குவோம். கீழே இறங்கி ஒரு ஒரு இடங்களை கீழே போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. மிகவும் ஆபத்தான ஒரு பகுதியாக இருக்கின்றது. சரி, நாங்கள் இப்படி இறங்கி போவோம். இறங்கி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமே. கீழே போய் அப்படியே ஒரு ஒரு இடங்களையும் அப்படியே பார்ப்போமே. இது அப்படியே அந்த வெளியில போகுது. அவங்களையெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். அப்படியே வெளியில் தோட்டத்தையும் ஒருக்கா பார்த்துட்டு அப்படியே போவோம். இது அந்த வெளியில இந்த சங்கிலியன் சிலைக்கு இது வெளியில பாருங்க, வெளியே எப்படி இருக்குன்னு சொல்லி. இது அப்படி ஒரு சொல்லிடுவோம். அப்படியே அந்த அரண்மனை தான் பார்க்குறீங்க. இதுவும் அப்படியே மேலே போகுது பார்ப்போம். இதுவும் அங்கே போகுதுன்னு போய் பார்ப்போம். இஞ்சாலையும் ஒரு இது எங்கே போகுது? இதே பாருங்க, எப்படி இருக்கிறாங்க இந்த மரங்கள் எல்லாம் பத்தையா முளைச்சிருக்கு. அரச மரங்கள் எல்லாம் முளைச்சிருக்கிறது பாருங்க. அதைத்தான் நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். இதாங்க நாங்கள் இப்போ வந்த பாதை. இது அந்த இடத்தினுடைய பின் பாதையை தான் பார்க்குறீங்க. ரைட்.
இது நாங்கள் முதல் வந்த பாதையை தான் பார்த்துருக்கிறீங்க.
யாழ்ப்பாணத்திலே தொல்லியல் சின்னமாக காணப்படும் இந்த மந்திரி மனையானது தற்போது உடைந்து விழும் அபாயத்திலே காணப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இந்த மரத்தால அந்த இதெல்லாம் கட்டியிருக்கிறாங்க பாருங்க. இந்த இதெல்லாம் பாருங்க எப்படி இருந்தது. இதெல்லாம் மரத்தில் செய்யப்பட்டது. ஆனால் மரத்தில் எப்படி செய்திருக்கணும் பாருங்க. அந்த சிலுவை, அந்த பூவல் மாதிரி எல்லாம் அந்த மரத்தெல்லாம் செய்திருக்கணும் பாருங்க. இதெல்லாம் மரம் தான், மரத்தெல்லாம் செய்யப்பட்டிருக்கு பாருங்க. சரி பாருங்க, இந்த அதையும் அப்படித்தான் கட்டிக்கிறாங்க. எல்லாம் மரத்தெல்லாம் செய்திருக்கணும். சிலதுகள் கல்லுகள் அப்படி. ஆனா இதுவும் மரம் போடக்கும் பாருங்க. இதுவும் தூண் மாதிரி கிடக்கு பாருங்க. இதுவும் மரம் தான். இந்த அப்படி எல்லாம் கூடுதலா அந்த மரத்தெல்லாம் செய்திருக்காங்க எல்லாம். இது அந்த மந்திரி மனை என்று சொல்லினோம், அது என்ன மாதிரி? இது மந்திரி மனையோ இல்ல சங்கிலிய மன்னன் வாழ்ந்த இடம் சொல்றீங்க?
மன மந்திரியாக்கள் இங்க இருந்த என்றும் ஒரு வரலாறு. மற்ற சங்கிலியனும் இருந்த வரலாறு. மற்ற தோப்பு முன்னுக்கு இருக்கிறது, அவர் குளிக்க போற இடம் முகப்பு.
அதான் அந்த முகப்பு.
அந்த முகப்பு.
அதுல அதால போறதா முகப்பு. அதுல போய் குளிச்சுட்டு அந்த கேணியெல்லாம் குளிக்கிறேன்.
கீழால சுரங்கம் இருந்த ஒரு ஐதீகம் பழைய காலத்தாக்கள் கதைக்கினான். அது எங்களுக்கு தெரியாது.
இது கீழால என்ன ஒரு சுரங்கம் இருக்குதோ?
அதுதான்.
நீங்க எவ்வளவு காலம் இதுல வாழ்றீங்க?
ஒரு நான் 12 வயதுல இருந்து இப்போ 65 வயது. எனக்கு அங்காதான் இருந்தது. இது வைகுண்ட இடம்.
அப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும், கொஞ்சம் வரலாறுகளை பற்றி தெரியும் என்ன? அப்ப நீங்க இது சங்கிலியன் அரண்மனைன்னு தான் சொல்றீங்க.
முதல் அரண்மனை, இப்போ மந்திரிமனையான அந்த பெயர்.
சரி.
எல்லாம் இருக்குதானே, பார்த்தீங்கன்னா. ஆனா கட்டிடங்கள் எல்லாம் அந்த நிலத்துக்கடியிலிருந்து அப்படி புத கட்டிடங்கள் எல்லாம் இருக்கு. இப்ப இதுக்கு பின்னுக்கும் ஒரு பங்கர் ஒன்று இருக்கு.
கீழே.
கீழே. அதெல்லாம் இப்போ குப்பை கொட்டி எல்லாம்.
இப்ப அதுல குப்பையெல்லாம் போட்டு கூட அந்த இடத்துல பங்கர் இருந்த.
வந்து கீழால சுரங்கம் போனோன்னு ஒரு பழைய ஆக்கள் வரலாறு.
இப்ப நீங்க முதல் பார்க்க அந்த இது சுரங்கம் மாதிரி எல்லாம் இருந்தது.
சுரங்கமா இருந்தது. அதுல இஞ்சால போற அளவில் ஒரு ஐதீகமும் இல்லை. ஆனா அது ஒரு அறை மாதிரி கீழ இறங்க படி இருந்தது. இப்போ அது அப்படியே தான் இருக்கு.
சரி, நன்றி என்ன ஐயா. சரி, சரி.